பாத்தீங்கன்னா ரெண்டு சிறுவண்ண.
இது கிடக்குறேன்னா அமெரிக்கா கொண்டு போவோம். அம்மம்மா அம்மை வந்துட்டு கோழி முட்டை மாதிரி போட்டா முட்டை சாப்பிட்டு எவ்வளோ நாளா
அம்மா
முடியுமா? இன்றைக்கு எல்லா வீட்டு கோழியும் எங்களை விட நிற்கிறேன். இப்போ நாலு சைடும் பார்க்கணும் கிடக்கும் பார்த்துட்டீங்க.
நாங்க கிடந்துட்டு சுட்டையில
சுனாமியும் வரப்போதாமன்னு சொல்லி ஒரு கதை வந்திருக்குது. பருப்பு காய்ச்சாத வந்துட்டு என்ன சொல்றோம், பத்து கறி சோத்தோடு சாப்பிடாத மேய்க்க. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் விஷயா
அம்மம்மா
அம்மா அங்க பார்க்கணும் கேமராவை.
முனீஸ்
அம்மம்மா
அம்மம்மா நீங்க அம்மா வடிவ பாருங்க.
விஷயா
இன்றைக்கு இன்றைக்கு தான் மழை விட்டது குளிச்சிட்டீங்க உனக்கு என்னம்மா?
மழையில குளிக்கிறவளுக்கும்மா.
ஆமாடா,
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா பாருங்க.
மழையண்டாலும் குளிப்போம்.
இன்றைக்கு வந்துட்டு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பழமை போல் வந்துட்டு
வாசல் படியில நிக்கிறோம்.
எங்கென்ன விட்டு வாசல் படிலாம் நிற்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு பார்த்துருப்பீங்க, இவ்வளோ நாளாக வந்துட்டு மழை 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 புயல் புயல் புயல்னு சொல்லி வீடியோ போட்டிருப்போம்.
இப்ப புயலும் இல்லை மழையும் இல்லை.
காத்து காத்து காத்து.
இப்போ வந்துட்டு மழையும் இல்லை புயலும் இல்லை, நல்ல ஒரு வெளிச்சமாக இருக்கிற இடம், ஒரு வெளிச்சமாக இருக்கிற இடத்தை பார்க்கவே
ஓ நல்ல வெளிச்சம் தம்பிப்பே கிடக்கு முத்தம்.
தெம்பி போயிருக்கு முத்தம். ஓகே, இன்றைய தினம் போய் நாங்கள் இந்த காட்சி ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்கு வந்துட்டு எங்கள் கண்ணனால இருக்கிற பிரேமாமா வந்து ஒரு ஆரம்ப 2 மாதத்துக்கு முன்னால் வந்துட்டு ஒரு பார்சல் வந்துட்டு அனுப்ப சொல்லியிருந்தோம். உண்மைக்கு வந்துட்டு அரைவாசி வந்து அனுப்பிட்டோமே.
அனுப்பிட்டோம். இன்னும் ஒரு கொஞ்சம் கிடக்குது.
என்ன ஒரு கொஞ்சம் இருக்குது, அதையுமே வந்துட்டு அனுப்பணும்னு பார்த்துருந்தாங்க. இது வந்துட்டு எப்போ வந்துட்டு அனுப்பணும்னு அந்த அம்மா வந்துட்டு காசை போட்டிருந்தவா. ஆனால் நாங்கள் வந்துட்டு என்னமே வந்து அனுப்பல. காரணம் என்றால் அம்மைக்கு வந்துட்டு சரியான முறைக்கு மழை இதால்
மழை வெள்ளங்கள். அப்ப அவவே சொன்னவ மழை வெள்ளங்களுக்குள்ளால போக வேண்டாம் விசண்ட ஃபேவரட்
ஓ அம்மாவே சொன்னவா என்ன ஓ ஃபேவரட். அதால் வந்துட்டு அம்மா சொல்லியிருந்தோம் என்னண்டா, நீங்கள் வந்துட்டு விசன் அவசரம் இல்லை, நீ வந்துட்டு மழை புயலெல்லாம் ஒளிஞ்சோடனே நீ போய் ஆறுதலாக கூடன்னு சொல்லியிருந்தோம். உண்மை வந்துட்டு இன்றைய தினம் வந்துட்டு நல்ல மாதிரி இருக்கிறதுனால வந்துட்டு நானும் அம்மாவும் மற்ற வந்துட்டு மற்ற அம்மம்மா அம்மையை வந்துட்டு அம்மா பேக் பண்ணி அந்த பார்சல் பேக் பண்ணி கொண்டு கொடுக்க போகிறோம்.
பேக் பண்ற ரெண்டு தானே, ரெண்டு தானே
என்ன ஆ ஓ ரெண்டு தான் வந்துட்டு அதை ரெண்டும் கொடுக்க போகிறோம். ஓகே, தொடர்ச்சியாக வந்துட்டு வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் இருங்கண்டா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
சொல்றது
உடனுக்குடன் வரும். அப்படியே வந்து நாங்கள் வந்துட்டு என்னமே வந்துட்டு மதிய சாப்பாடு சாப்பிடல. வந்துட்டு இவ்வளோ நாளாக வந்துட்டு என்னென்னு சொன்னால் என்னென்னு சொல்கிற மீன்களுமே வந்துட்டு பெருசாண்டி இல்லை, சந்தையில் இல்லை தானே.
சாப்பிட்டுட்டு வாங்குவேன்.
அப்போ இல்லாத பட்சத்தில் வந்துட்டு இவ்வளோ நாளாக வடி வந்துட்டு சமைக்கல. அதால் வந்துட்டு அம்மா வளமையாக வந்துட்டு முட்டை கறி அதெல்லாம் வந்து செஞ்சு தரவா. அம்மம்மாமே வந்துட்டு கோழி முட்டை மாதிரி போட்டா முட்டை சாப்பிட்டு எவ்வளோ நாளா
அம்மா சில மாதிரி நிக்கிறேன்.
என்ன
சில்வன் மாதிரி நிற்கிறா.
என்ன நீங்க நான்
சில்வன்
ஏன்னா அஞ்சு பேர் அம்மா அப்பா கோழி முட்டை மாதிரி வந்துட்டா.
ஓ, கோழி முட்டை.
அதால் வந்துட்டு இன்றைய தினம் நாங்கள் வந்துட்டு அம்மா வந்து சொன்னா கொஞ்சம் நல்லபடியாக சமைச்சு தாங்க அம்மான்னு சொல்ல அம்மா அம்மையை வந்துட்டு கோழி ஈரல் வண்டிட்டு வந்துட்டு கறி காய்ச்சி தந்தீங்க.
நண்டு
நண்டு நண்டு
நண்டுமா நீங்களே? நண்டு வந்து இங்கே பிடிக்கிட்டாங்க போல குளத்துக்கு. என்ன
அடுத்து வந்து
குளத்து நண்டை பண்ணி கொண்டு வரேனே
அப்போ இங்கே என்னண்டு வந்தது?
கடல் நண்டு தான்.
கடல் நண்டு தான்.
கடல் நண்டு தான். ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ வாங்கி இப்போ நாங்கள் வந்துட்டு இந்த அம்மா அந்த பாசலையுமே பேக் பண்ணி போட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு நாங்கள் வீடியோ முடிக்க போகிறோம். உங்களுக்கு வந்து இன்றைய நாளில் வந்துட்டு இன்றைய வேலை திட்டங்களை வந்துட்டு பார்க்க போறீங்க. மழை முடிஞ்சா அப்புறம் என்ன
பின்ன ஒரு தடவை அவ இப்ப வேண்டாம் என்றாலும் எங்களுக்கு தெரியத்தானே வேணும். மழை இல்லை, நாங்கள் அவாண்டி அதை கொண்டு கொடுத்துருவோணும்னு சொல்லி
ம் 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 ம்
சரி அண்ணா கைவிட ஒரு நினைக்கிறேன்.
என்ன.
ஓ கையுல இது. ஓகே, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு பேக் பண்ணி போட்டு அப்படியே சாப்பிட்டு என்ன மாதிரி நடக்குதுன்னு சொல்லி இந்த வீடியோ வந்து இதில் முடிக்க போகிறோம். அனுப்புறது வந்துட்டு அங்கே வீடியோ எடுக்கல, அது நான் அனுப்பி போட்டு அம்மாவுக்கு வந்துட்டு என்ன மாதிரின்னு சொல்லுவேன். ஓகே, நாங்கள் வந்துட்டு இப்போ என்னென்ன செய்ய போகிறோம்னு பார்ப்போம் என்ன. ஓகே, வந்துட்டு தம்பி உள்ளே வந்துட்டு எடுக்க போட்டான் ஜாமான் எல்லாத்தையும்.
இந்த கொஞ்சம்
ஆ ஏன் புற உங்க கிட்ட கொண்டாங்க, டீசரில் வச்சு பேக் பண்ணுவோம், பின்னால் கொண்டு விடா.
அந்த மிஷினை தூக்கி கொண்டு வா.
என்னென்ன இருக்குன்னு காட்டுங்க அம்மா இருக்கா.
பாத்தீங்கன்னா ரெண்டு திருவண்ண
ம்
திருவண்ண
அரிசிமா
அரிசிமா மற்றது
வீட்டில் கொண்டு போடுவோம்.
சீட்டல் அரிசி, சீட்டல் அரிசி
வில்லேஜ் குக்கிங் மேட்ச் பின்னாட்டு.
பின்னாட்டு
இந்த பின்னாட்டு தான் பேக் பண்ணணுமோ?
அது
பின்னாட்டு.
அங்கட
இன்னும் உண்டு.
இதுக்கு பேரு என்ன வேணும்?
இப்ப
பேரி.
பேதியாமனே அம்மா.
சரி,
அது வந்து ஒரு வித்தியாசமாக குளிச்சு அது அம்மா வந்து கேட்டிருந்தவா.
என்ன குளிச்சாலும் நான் சொல்றேன்.
இப்போ நாங்கள் பேக் பண்ணுவோமே. ஓகே.
அந்த இந்த மாவுக்கும் அரிசிக்கும் போடணும் போய் ரெண்டாவது சாது தந்தது.
ஓ பேக் பண்ணுவோமே. எல்லாம் பேக் பண்ணுறாங்க நாங்கள் வந்து பேக் பண்ணிடலாம் போட்டுது. வீட்டில் அந்த பொழுத்தின் பேக்கை இங்கே அம்மா கை மாதிரி வச்சுட்டேன். அப்போ நாங்கள் வந்துட்டு ஒரு பொழுத்தின் வந்து வாங்கி வச்சு நாங்கள் அந்த சிப் பொழுத்தின் என்ன அதுக்கு வைக்கிறோம்.
அதுக்கு என்ன வைக்க போறேன்?
அது இடனேம்மா
இந்த திருவணை இதே நம்ம இது
அவ உப்பு வைக்கணும், உப்பு வைக்கணும்.
அந்த பெண்ணாட்டு வைப்போம்.
இது வந்துட்டு இப்படி தலையில வச்சு கொண்டு தண்ணி தண்ணி குழம்பு வச்சுடுவாங்க என்ன.
100 ரூபா, 100 ரூபா.
அதானே பெண்ணாட்டு.
என்னது இல்லையோ?
அப்படியே மடி இந்த பைக் அப்படியே மடி.
மடிங்க சுத்திட்டு அப்படியே கட்டு கம்பியுமே இருக்கு இல்லையா? மிஷின் இப்போ தேவையில்லாம் போடுவீங்க உங்களோட ஊரில்.
அது போட்டு
இந்த
இதே வைங்க.
போடணும் இதுக்கு போய் இது இல்லை.
இதை இப்படி கண் மாதிரி வைப்போங்க. தள்ளி இதில் வாங்க.
ரெண்டு கான்
ரெண்டு தான் மற்றது அந்த படுக்கா பேரு வை அதுக்கு வை
ரெண்டு தான் அப்படியே படுக்கா பேதி
அது போட்டாதான் தெரியும்.
போட்டு.
ஒட்டு
உங்களை கட்டி போட்டு வைக்கிறாங்க.
ஒட்டு ஒட்டு சீல் பண்ண
அது வளரும்.
இது திறக்கிறேன்னா அமெரிக்கா கொண்டு போவோம்.
அவ எங்களுக்கு அவ்வளோ இதுக்குள்ள போட்டிருக்கோம். அப்படி பேக்கில் அவ அமெரிக்காவுக்கு போக போறா கொண்டு.
srilanka லாம் திறக்கலாம் அது.
ம்.
ஆமா,
ஒரு என்ன கிடைக்க போடுறா நீ?
கார்
இல்லை, இந்த பையன் இதுக்கு என்ன காய்க்க போற?
கார் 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 இது
உங்களோட கதைக்கே இல்லாது.
பைக்கில் ஒன்று கொடுத்துட்டு. ஓகே, வேலை முடிஞ்சு, படம் முடிஞ்சு. திராங்க திரவடம் திரவட்டாங்க.
அது வேண்டாம் வேண்டாம் திறப்பா. ம்
அப்படி இந்த வேலை எடுக்க கொண்டு வைப்பீங்க. சரி, அம்மா அப்படி தான் சொல்லுவாங்க என்ன?
ரெட்டை ஆ,
ம்.
சரி, அப்போ ஒரு பைக் ஒன்று நான்
இதை கொண்டு போய் அதை எடுத்து வச்சுட்டு
அது இதை வாங்கிட்டாமா.
ஓ மூடி வை.
ஆனால் நல்ல ஒரு விஷயம் என்ன, எப்பவுமே வந்து மறக்க மாட்டோம்.
அங்கே வைக்கலாமே.
அந்த swiss ல இருக்கிற சமசாக்காக்கள் என்ன
இங்க தூக்கி
ஓ
அவையில தான்
வை நீ, நான் பிடிக்கிறேன்.
மெக்கடைசர் அரோகடா.
ம்.
அம்மா பிடிப்பா பிடிப்பா.
ஆனா உண்மையா இது வெயிட் கூட வேற இருக்குது. ஆனா காசு கூட வருமா பார்த்தா, ஏன்னு சொன்னா ஒரு கிலோவுக்கு தனியா அனுப்புறேன்னா 7500 ரூபாவாம்.
இது
அது வைக்கிற போல வச்சிருந்தாலும் இதை
12 கிலோவுக்கு
இது வைக்கிற வை.
வச்சிருவாங்க.
தம்பி 12 கிலோவுக்கு மேல,
அந்த அரிசி பேக் இருக்கா தூக்கு பாரு தூக்கு.
தூக்கு வேக தூக்கு.
12 கிலோவுக்கு மேல இருந்தா 2500 ரூபா, 3000 ரூபா.
சரிச்சு வை, சரிச்சு.
ஏ தூக்குடா.
அது வாங்கிக்கோ,
மதியானம்
அரிசி வைங்க.
ம்.
கடவுளே, ஒரு அரிசி பேக் வைக்கிறாங்க போடுறாங்க.
சரி சரி.
இப்படியோ இப்படின்னா பூவா இல்லை
ம் ம். போவோம் போவோம் போவாம கூட.
பாத்தீங்க, அங்க போகணுமே இல்லை.
நீ வச்சது புரியப்பா. நீ சரிச்சே வைக்கணும்.
என்ன
நான் எதை இருக்கேன்.
அங்க கொண்டு போய் பட்டிங்க நிறைய பேர்.
பட்டி போடலாமே. அது பட்டிலாம் சரி.
சரியா?
இந்த பேக் வேண்டாம்.
சரி, இதை கொண்டு வந்துட்டு அப்படியே கொடுக்க. சரி, ஓகே. இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கு நாங்கள் வந்துட்டு மழை முடிஞ்சோன்னு நம்ம வந்துட்டு ஒரு பெரிய விருந்து மாதிரி வந்து எங்களுக்காக ஈரல் நம்ம வந்துட்டு செஞ்சுருக்கோம்.
இல்ல பருப்பு கூட காய்ச்சல நான்.
என்ன பருப்பு காய்ச்சல் ஓடிடும் பிறகு.
நான் காய்ச்சல.
இல்லை, பருப்பு
போடாம இது
பூசணிக்காய் பூசணிக்காய்.
பருப்பு பூசணிக்காய் அப்பமா இருக்கும்.
இல்லை வா சாப்பிடு.
சரி, நாங்கள் வந்து இப்போ சாப்பிட பார்ப்போம். ஓகே, அம்மம்மா பாருங்க, இஞ்சால டிவி போடுறா. நாடக டைம் வந்துட்டுது.
ஒன்றும் தராதா?
இது போட வேண்டாம்.
என்ன செய்றீங்க?
போடவா?
அம்மா என்ன சுட்டு டிவி பார்க்குறீங்களே?
சுட்டி
சுட்டு டிவி பார்க்குறீங்க பாருங்க. அம்மா நாடகம் பார்க்கலையே.
நாடகத்தை காண இந்த நேரம் என்ன நேரம்?
என்னண்டு நேரம் இப்போ 3 மணி.
நேரம் 3 மணி ஆச்சுடா, முடிஞ்சுதானே?
நான்
முடியுமா மாறல.
இல்லை, நான்
நீங்க கிட்ட பிடிக்கிறதே இல்லை. கிட்ட வச்சு 44 விடுறீங்க. 4 ரைட், அமர்த்தக்கூடாதுமா.
இது சுட்டி டிவி அம்மா பார்க்குறேன். மூட்டு 10 ரூபா.
இது இது மாடு
4 விடுங்க. 4
நான் நேரம் விட்டு நான்
ஒருக்கா அமர்த்துங்க. 4 ஒருக்கா.
ஒரு காம போகணும்.
ரைட் ரைட், அமர்த்தக்கூடாதுமே. ஐயோ, 44.
அந்த இதெல்லாம் நிக்கும் வேணுமா இங்க?
ஜவனம் பாருங்க. ஒரு மேடம் இங்கே வீடியோ எடுக்கண்டா.
அவ்வளோ கூட.
என்ன சுத்திட்டு
இந்த விளம்பரம் போகுது என்ன? நீங்கள் பாருங்க, நான் உங்கள் ஓடலாம் என்ன உங்கள் ஆஸ்திரேலியா என்ன போட்டு கப்பல்லாம் போடுறேண்ணே கப்பல்ல.
ம். ஓ. ம். கம்பெனியில் ட்ரெயின் வேண்டாம்.
சரி நீங்கள் பாருங்க, நான் போட்டு வரேண்ணே.
ம்.
சாப்பிட போகிறோம், சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போறோம். அம்மா சாப்பிட்டுட்டா வேலைக்கு.
வடிவா சோறு அம்மா அங்கே என்னாலும் சப்பானி அடிக்கிட்டு வேற உடனே.
அப்ப என்ன செய்யற?
ம்
துண்டி கொண்டு இருக்கு.
இங்கே ஈர கறியை பாருங்க, விட்ட போனோம்.
அம்மாவுக்கு கூட்டிட்டு மன்னிக்கிறோம்.
ஈர கறியை பாருங்க, வேற லெவலில் இருக்குது. மண்ணை தான் கிடக்கு.
மற்றது நண்டு கறி.
நண்டு கறியை பாருங்க,
வா தூளால பிரட்டல்.
நண்டு கறியை பாருங்க. நண்டு கறியும் வேற லெவலில் கிடக்கு. நல்ல பிரட்டி காய்ச்சி கிடக்கு. எனக்கு 12 ஈரக்குள்ள காணுமே.
ம்.
இன்றைக்கு எல்லா வீட்டு கோழியும் இவங்க விடா நிற்கிதானே. ஏன்னா ஒரு கோழியில ஒரு ஈரல் வருது. அதே மாதிரி வந்து ஒரு 12 13 ஈரல் கிடக்கு.
ஆனா அம்மா சாப்பிட்டா வேலைக்கு தெரியுமா?
சாப்பிடாவும் அப்போ போட சாப்பாடு அன்னைக்கு இங்க நாங்கள் சாப்பிடுற கேட்டுச்சு.
ஓ
நான் கமெண்ட்ல என்னண்டா அம்மா அவரு நீங்க தனியாக சாப்பிட்றீங்க, நாங்கள் வந்து
ஓ அது தப்பு இல்லை தானே, அதுதான் கேட்டது தெரியாது தானே. நாங்களும் எப்படிமா வாக்கு நேரம் சொல்லுங்க சாப்பாடு வச்சு கொடுக்குறது அது எனக்கு தெரியாது தானே.
ம் அதையும் தெரியாதுதான்.
அப்ப அதை சொன்னா சரி.
அம்மாக்கு சாப்பாடை புடுங்கோன்னு சொல்லிக்கலாம். அவ விட்டுட்டு சாப்பிடணும்னா பிள்ளை பிள்ளைய ஓ பிள்ளை சரி சாப்பிடணும்.
வாவ்.
என்ன கூப்பிடுங்க உங்க ஃபோன்ல.
ஐயோ மாமா கண்டா கூப்பிடுவாங்க.
கறியை பாருங்க, வேற லெவலில் கிடக்க. இங்கே
செல்லக்கிளியப்பா கண்டாமா சாப்பிட்றேன்.
இங்கே பாருங்க, கிட்ட போனது காட்டு. ஆனால் அந்த ஆப்ரேஷன் கூட அந்த எண்ணெய் என்றாலே பிடிக்காது இருக்கு. இங்கே பாருங்க, வேற லெவலில் ஒரு ஈரல் எடுத்து
ம். அப்ப உங்களுக்கு நண்டு கணக்கு சாப்பிடக்கூடாது நண்டு.
ம் சாப்பிடலாம்.
இப்ப போய் கேடா பயமே இல்லை.
ம்
ஆனா நான் நல்ல வடிவா தான் போட்டு சரி நட.
உங்களுக்கு பரவாயில்ல சாப்பிடுங்க.
எனக்கு பயமா கிடக்கு நண்டு
ஓகே, நான் வந்து இப்போ சாப்பிட பார்ப்பேன். சாப்பிட போகிறோம்.
சாப்பிடுவோம்.
உங்களுக்கு வந்துட்டு அம்மம்மா பார்த்தா தெரியும்
சாப்பிட்டுட்டு நானும் பேசுறேன் தான் போக போறோம்.
அங்கே கொடுக்குறாங்க.
கொடுப்போம்.
இப்போ போகிறோம். வந்துட்டு இப்போ தெரியும் அம்மம்மா எங்கால சாப்பிட்ட வழியாக என்ன செய்வீங்க?
மாமா வெத்தில சாப்பிட்றேன்
தாம்பாளம் போடுறோம், அந்த தாம்பாளம்
எந்த நம்ம போடுங்க அம்பத்துலையே என்ன கூடாது. சுண்ணாம்பு சுண்ணாம்பு பாருங்க, மஞ்சள் பண்ணிக்க போட்டு கிடக்கு.
சுண்ணாம்பு.
இல்லை சுண்ணாம்பு
நுணு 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 சுண்ணாம்புக்கு
நுணு அப்படின்னா சுண்ணாம்பு நுணுவா? ஓகே, நான் ஈரக்கறி ஈரை சாப்பிட்டீங்களா மாமா?
போயிடாக்கி துங்கலை துங்கலை.
ஆமாம்மா, ஈரை சாப்பிட்டீங்களோ?
ஓ எல்லாம் சாப்பிட்டேன்.
ஓகே ஓகே, எனக்கு வந்து ஈரக்கறினா பிடிக்கும் எனக்கு. அதான் வந்து ஈரல்.
சாப்பிடு சாப்பிடு.
ஆனால் கோழி ஈரல்ல சத்து இல்லைன்னு சொல்கிறாங்க உண்மை.
ஆறு தெரியும்.
சத்துல இருந்து சாப்பிடக்கூடாது சூடு.
ம்.
நண்டு தான் பார்க்கணும் கூடாது. இப்போ நாலு சைடும் பார்க்கணும் கிடக்க உண்டு.
பார்த்துட்டீங்க.
ஓ சரியான சாப்பாட்டுக்காரன்.
இல்லை,
வீடியோல நல்லபடியா சாப்பிட்டு காட்டுவேன்.
இந்த நண்டுக்கு சதை கிடக்கும்.
எலும்பு தாங்க.
ம் இருக்கணே.
ஓ சின்ன தான் தசை போடு. 7 மணியா இருக்கேன். பெத்தில் என்ன போகணும்னு சொல்லிட்டாங்க உங்களுக்கு?
சோ
ஆ பெத்தில் என்ன போடணும் சொல்லிட்டாங்க.
எல்லாரும் போடுற சொல்லிட்டாண்டா காசு வாங்கிட்டு சாப்பிட.
அவன் சப்பெல்லாம் காசுன்னு சொல்றீங்களோ?
நாங்கள் சப்பலாம், நீங்கள் சொல்லக்கூடாது.
ஏன் ஏன் தப்பக்கூடாது
எந்த நேரம் திருவால ஊரையும் வெற்றில வாங்கி தான் கொண்டு வைக்கணும்.
அம்மா அப்படி கேட்கிறவா?
கேட்குறீங்க?
நானே கேட்கிறேன்.
அப்போ
அஞ்சாக்க வேண்டாம் சப்பை அஞ்சாக்கு வேண்டாம் கேட்பேன். வெற்றில வாங்க சாப்பிடுவோம், எங்கேயும் போவோம்.
எப்படி இந்த நண்டு கசாதே இல்லோடா.
உண்மையா நிறைய தசை என்ன இப்போ கொஞ்ச நாள் பிடிக்கவே தான் நண்டு நம்ம மழையால கடற்கரை போகாதால கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் குறைச்சிட்டு நண்டெல்லாம் அதால தசை கூட.
ஆனா அந்த பள்ளிக்கூடங்கள்ல இருந்தாலும் மீனப்ப இருக்கு.
ஓ அது வீட்டுல தண்ணி
எங்க நன்மைகளுக்கு வட்டி இருக்குன்னு தானே.
இப்படியே பள்ளிக்கூடம் இருந்தால் அதில் எல்லாமே யோசிச்சு பாருங்க.
இன்றைக்கு மேல வாகனம் வந்து சாப்பாடெல்லாம் கொடுத்தோம்.
ம்
நம்ம மீன் வாங்க போய் பார்த்தோம். ம் ம்
சரியா? உண்மையாக நாங்கள் கொடுத்து வச்சாங்க. நான் இப்படியே இப்படி வீட்டு அந்த அப்பா கட்டினால அப்படியே இருக்கிறோம். இல்லாட்டி நாங்களும்
இங்க இருந்தாலும் நான் போய் பண்ணி கொண்டு எல்லாம் சமைச்சு தரபடியா சாப்பிடுங்க.
இப்படி ஒரு காலம் சொல்லாங்க அம்மா,
அப்பா சொல்ற அப்பா கொடுத்து வச்சேன். அப்ப நான்
தண்ணி தண்ணி
ஒரு காலம் இப்படி சொல்லாங்க.
ஆ
3-4 தடவை நான் கடைக்கு போயிருப்பேன் ஒவ்வொரு நாளும் முட்டை வாங்குறதுக்கு.
உண்மைக்கு அப்படி இருக்க ஆரம்பத்தில் நாங்கள் இருந்தது வந்து கொட்டு இல்லை தான். ஆனால் அப்பா வந்துட்டு இவ்வளோ அந்த வீடெல்லாம் கட்டினால தான் எந்த பெரிய வீட்டில் இருக்கிறோம். இல்லாட்டி தண்ணியெல்லாம் வீட்டுக்கு போய்க்குவோம். உண்மையா நாங்களும் பள்ளிக்கங்களில் தான் இருந்திருக்கோம்.
ஓ
எங்களுக்கு இருந்த மாதிரி நாங்கள் கிடந்துட்டு சுட்டாயில
ம்
கிடங்காலம்
உள்ளுக்கு தண்ணி வந்துட்டு உள்ளுக்கு வீடெல்லாம் பாவி.
சரியா? அந்த நேரம் கஷ்டப்பட்டுருக்கீங்களா அம்மா?
என்ன அம்மா ரெண்டு அம்மாவே ஒரு தடவை வீட்டே இல்லையே. நான் தான் தனியாக இருந்தேன்.
அம்மாக்களும் தப்பு
உமா தான் அங்கே விட்டா விட்ட ஓடணும்
சிலக்கலையே பாடு. ஏ மலையாளி.
இருக்கத்தான் இருக்கா.
ஆ ஆ
வெள்ளம் வந்து அப்ப மண்பீடு
வெள்ளம் வந்து வெள்ளத்தார்.
நீங்கள் செஞ்ச சரியோ அம்மா?
அதால சுத்திலாம் கொஞ்சம்.
நீங்கள் செஞ்ச சரியோ?
அம்மா போய் கிளமாள்
எல்லாம் எல்லாம் மரம் இப்படியெல்லாம் சசி வந்து இப்படியெல்லாம் மரங்கள் போட்டு
வீட்டை விட்டுட்டு வர மாட்டேன்டவா.
ஆ
இப்படியே நான் பாட்டு கட்டி விட்டுறாரு.
ஏ நீ வீட்டை விட்டு போயில்லையோ? ஏ
முழுநூறு
செத்தாலும் சாவா நான் வீட்டை விட்டு போக மாட்டேன்ற அம்மா மட்டும்தான்.
அம்மா வாங்கி போட்டு பலாவை போட்டு
போட்டு
ம்.
நான் சமைச்சு போட்டு சாப்பாடு கொண்டு வந்து அம்மாவுக்கு கொடுத்து அதுல அம்மா தனியா வந்து சின்ன கிடக்கும்.
தசையும் தருவான்.
எனக்கு அப்ப கால்கள் எல்லாம் இந்த மூட்டு வாதம் இருக்கோடி அதெல்லாம் நம்ம அங்க வந்துடலாம்.
ஆ, அந்த எத்தனை வருஷம் மேடம்?
அவருக்கு
ஒரு 25 வருஷம் என்ன
கூட
14 வயதுல வந்து.
குறையாது. அப்போ 43 ஆயிரம். உண்மைக்குமே அந்த நேரத்தில் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கணும். நான் மழையில வந்து இல்லை பள்ளிக்கங்களில் அப்பா தான் சொல்லியிருந்தான். இப்போ வீடுக்கு தான் நாங்கள் அவ்வளோ தாண்டமாக இருக்க மாட்டேன்னு.
சிலாமி உந்தி அடிச்சு அப்படிதான் மூடிக்கிட்டோம், எல்லாம் மூடிக்கிட்டோம்.
ம்.
என்ன எதுவும் முடியும்
இல்லையா?
என்ன அம்மா அடிச்ச சிலாமி
அண்ணா ஒரு நிமிஷம்டா.
அப்ப
சும்மா
என்னது இப்பவும் சுனாமி விரப்பம்னு சொல்றாங்க, அது உண்மை?
அப்ப தெரியாது பயத்துல
ஆமா, சுனாமி வரப்போன்னு சொல்லிருக்கேன் உண்மை. உண்மை வந்துட்டு இப்போ கிட்ட ஒரு ஐயா வந்து டிக்டாக்ல இல்லை காய்ச்சிருந்தார்.
நல்லவன்
நான் சொன்ன மாதிரி வந்துட்டு இப்போ இவ்வளோ பாதிப்பு வந்திருக்கோம், அதே மாதிரி சுனாமியும் பெறப்போகுது அப்படின்னு சொல்லி ஒரு கதை வந்திருக்குது.
எங்களோட ரோட்டுக்கு இஞ்சால வந்தா சரி,
ம்.
அது ஒவ்வொரு மாதிரி கதைக்கிறதான் கொஞ்சம் அவதானமா இருந்தா நல்லதுதான்.
எங்க போவோம்?
இப்போ சுனாமி வந்து நம்ம தண்ணி தான் இங்கே வந்துடுவேன்.
நாளை எதையும் கடன் நடுவாங்க, நாங்கள் இருக்கிறோம்.
அப்படி வேற இல்லை. நாங்கள் வருது வருது ஒரு ஆளை கேட்கிறோம், எத்தனை நாள் தண்ணி எங்க வருதுன்னு இருக்க, ஐயோ பின்னால வந்து கொண்டிருக்கு ஓடுங்க.
ம். ஆ.
நாங்கள்
ஓட்டாகும் ஓட்டாகும்.
ஆ.
நாங்கள் நடவே இல்லை.
அப்போ என்ன வயிற்றுல நம்ம இன்னைக்கு தூக்கிக்கணும் ஓடிக்க வயிற்றுல.
இப்ப சேர்ச்சில இருந்து நாங்கள்
ஆ, இப்போ கண்டிப்பாக நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்ப்போமே. அது சாப்பிட்டாச்சு, நிறைய சாப்பிடல அன்றைக்கு. ஓகே, நான் போவோம் வாங்க போவோம்.
அங்கால விட்டுடா.
தம்பியில சைக்கிள் இன்றைக்கு தான் எடுத்தது கடையில் இருந்து ஒட்டை கொடுத்து போட்டுனா லேசா.
ஏன் மீது அணுகுல செய்யற?
ஆ.
அதுவும் மங்களே மாதிரி தானே.
ம். அம்மா கூட அங்கே அதை நான் வந்து
எத்தனை மணி மேடம் படிச்ச நீங்கள் எல்லாம்?
சாப்பிட்டீங்க சார். தம்பி நீ புழுவத்தில் நிற்கிற மாதிரி கிடக்கு என்ன அப்படிங்க. கையெல்லாம் வந்துட்டு அந்த எண்ணெய் தன்மையாக இருக்கு. ஈர கறியாம நீட்டாக வந்து காய்ச்சி கண்ணில் போட்டு. ஆனால் கூடாது.
சொல்லி சொல்லி சாப்பிட வேண்டாம். நட கூச்சம் இல்லையோட அது சொன்னது காணுமடா வாடா.
ஓகே, உங்களுக்கு வந்துட்டு என்ன வந்துட்டு அம்மா அந்த பார்சல் கொண்டு வந்துட்டு அனுப்பணும். அதனால் வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுட்டு போகிறோம். ஏன்னா அங்கே வந்து வீடியோ எடுக்கல, அந்த அக்காக்கள் வந்து விட மாட்டோம் நம்ம வீடியோ எடுக்கிறாங்க. அதனால் வந்து போய் சாப்பாடு வேறு லெவலில் இருக்குன்னா பருப்பு காய்ச்சாத வந்துட்டு என்ன சொல்கிறோம், 10 கறி சோத்தோட சாப்பிடாத மேய்க்கிறது. ஓ, மற்றபடி எல்லாம் நல்லா இருக்கு.
காய்ச்சி காய்ச்சி.
அந்த 10 கறி சோத்தோட சாப்பிடாத மேய்க்கிறது பருப்பு காய்ச்சாதது இல்லை.
ஓ இல்ல
அம்மா நுண்டு போட்டானே.
நண்டும் காய்ச்சி பருப்பும் காய்ச்ச கூடாது. மழை நேரம்
இப்போ நண்டு காய்ச்சினா ரச்சி காய்ச்சக்கூடாது, ரச்சி காய்ச்சினா நண்டு காய்ச்சக்கூடாது.
ரச்சிட்ட கொஞ்சம்.
ஏன்னா அந்த டேஸ்ட் தெரியாது.
ம்.
அதால வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுடுவோம். இந்த வீடியோ வந்து எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வேறு சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கொடுங்கன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இது வந்து அம்மா நடந்துட்டு 2 நாளைக்கு முன்னே வந்துட்டு பார்த்துருப்பீங்க.
என்னடா
நமக்கு நீ வேறு மாதிரி எல்லாம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்துட்டு இன்னும் 2-3 நாள் செய்யக்கூடிய மாதிரி என்ன செய்ய போகிறோம் செய்வோம். அதே மாதிரி வந்துட்டு பாருங்க.
அதை பார்த்து
இதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
ஓகே, இதோட நான் முடிச்சுக்கொள்வோம். எங்கள் சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதை வந்து நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.